ஐ மறந்த மறந்த தற்குறி மாதிரி ஒரு தற்குறி கூட்டம் ஒரு எலவும் தெரியல நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவளோ வருமானத்தை விட்டு விட்டு ஏய் வாணவோ வீட்டு வாசல்ல ஏன்டா நின்ன வாட்ச்மேன் கூட நிக்கலேடா ஏன்டா இந்த மாதிரி பேச்சலையிரே டிவிக்கே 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 என்ன யாரா ஏய் நீ என்ன சொல்லணும் நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டில் நிலவுகிற தீ அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம் நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டு மக்களின் தல விதியை மாற்ற வந்த கூட்டம் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறை சொல்ல மாட்டான்டா சொல்ல மாட்டான் ரொம்ப வாராங்கடா ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்க நீ உன உணர்ந்துக்கணும்டா நாங்கள் க்கு வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டின் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம் நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டு மக்களின் தள விதியை மாற்ற வந்த கூட்டம் தற்குரி கூட்டம் அல்ல தத்துவ கூட்டம் நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டலாம் மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறேன் என்ன என்ன வலது பக்கம் திரும்பவும் வேகமாக கையை உயர்த்தவும் இங்கடத்தை சத்தமாக பேசவும் அதானே அதான்டருக்கு கீழே நடிச்சு நடித்து பழகி ஒரு டேரக்டர் தேவைப்படுது நீ நுட்பமா பாரு இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம அதுக்கு நான் பொறுப்பு இல்லை எல்லாமே திட்டமிட்டு மெதுவா என்ன பண்ற ஒவ்வொன்னா வெளியேற்றி வந்தவன் எங்க இருந்து வெளியேற்றுறான் உழைப்புல இருந்து வேளாண்மை செய்ய விவசாயத்தை அரசு ஐயோ ஆடு மாடு மேற்க சொல்லுறாப்புல இவன் தான் மாட்டு கருதிங்கிற விழா வச்சுவேன் பால் குடிச்சிட்டு படுக்க போற தான் முட்டை நாய் இந்த நாய் தான் புரோட்டீன் இந்த நாய் தான் ரிச் புரோட்டீன் இருக்கு இந்த நாய் தான் இந்த நாய் டாக்டர் ஆயிரும் நீங்க கீரை எடுத்துக்கீங்க மில்க் மில்க் சாப்பிடுங்க எக் ப்ரோட்டீன் எடுத்துக்க வெஜிடபிள்ஸ் நல்லா எடுத்துக்கிறீங்க இதெல்லாம் நான் கேட்டேன் வேளாண்மை என் பண்பாடா என் கலாச்சாரம் என் வாழ்வியல் முறை என் வாழ்வியல் அரசியல் ஆசான அம்பேத்கரே வேளாண்மையை தேசியமயமாக்க வேண்டும் என்று எழுதியிருக்காரு என் அப்பன் கேள்வார் சொல்றார் வேளாண்மை தொழில் அல்ல ஏன் என் தாய் தன் மாறிலே எனக்கு பால் ஊட்டியது எப்படி தொழில் இல்லையோ அப்படி என் பூமி தாய் எனக்கு உணவு ஊட்டியதும் தொழில் இல்லை செய்தித்தால் உடப்படிக்காத பரதேசிட்ட போய் இந்த பாடத்தை நடத்தி நான் என்ன பண்றேன் சிம்மான் என்னென்னா பேசிறி அப்படின்னு உனக்கு அப்படி தாண்டா தெரியும் ஐயாயிரம் ஆண்டுகள் வழியை தூக்கி வர்ற மகனுக்கு தாண்டா வழி தெரியும் ஆவேசமா என் பேசுகிறா வாங்கின அடி அவ்வளவுடா வாங்கின அடி அவ்வளவு இதயம் முழுக்க வலி அந்த மொழி தான் வருது ஆவேசமா இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்குறான் அதாண்டா என்னுடைய மொழி இருக்கிற தான்டா இந்த ஆதங்கமும் இந்த ஆவேசமும் இந்த கோபமும் வருது பைத்தியக்கார கோபத்தை குறைக்க கூடாத எல்லாம் சரியா இருக்கு இந்த சினத்தை குறைச்ச கூடாத சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்படா நான் ஏன்டா இங்க வரனு அவன் என் தம்பி நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு ஏ வான் வீட்டு வாசல எவன்டா நின்ன உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா ஏன்டா இந்த மாதிரி போய் தலைற சேவை செய்ய வந்தா சேவை நான் ஆடைக்களம் தேடி வரவில்லை படைக்களத்தோட யாரும் வான் கூப்பிடல எதுக்கு வர்ற எதுக்கு வர்ற என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்தில இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவா ஐயா விஜயகாந்த பாத்துக்கார் மனசுல இருந்து பேசுவாப்ல மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்ரா என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீட்டா பாத்து எழுதுற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வா இவங்க எல்லாம் மலையில பேச முடியாது காகிதம் நனைஞ்சிரும் அது எந்த ஊர் எந்த ஊர் பேர் ஒரு ஊர்ல வந்து கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும் இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும் டேய் இதெல்லாம் ஒரு தலையம் பேசுறதாடா என்னது இது திருச்சி என்றால் மலைக்கோட்டை பைத்தியக்கார பயில மருதமலை அத உறுதியா பேசுவாப்ல வரும்போது இப்போ என்ன பண்றான் ஒவ்வொன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி மெதுவா உழைப்பிலிருந்து வெளியேற்ற இப்ப எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் காமராஜர் படிக்க வச்சாரு சீமா பனையற சொல்றாரு ஏன்னா எங்க ஆத்தாளப்பும் பனையறி தான் என்ன படிக்க வச்சான் ஏறுது என் பண்பாட்டோட ஒன்று அறிவியல் அறிவியல் சயின்ஸ் பேசுறீடா இங்க பாடுற ஒரு பனைமரம் இத பார்த்தவன ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது இத கடுப்பு கம்ப வச்சு கசக்கி நசுக்கி அதை அப்படியே பெருக்க விடாம செஞ்சு அதை அருவாலை வச்சு அப்படியே செதுக்கி ஒரு களையத்தை கட்டினா அதுல ஒரு நீர் வரும் பால் வரும் இந்த பால் கல்லாகும் இந்த கல்லை இந்த இந்த காய்ச்சினா கருப்பட்டி ஆகும்னு கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லையாடா யாராவது இல்லையாடா இதுக்கு ஆண்டுகளடா நம்ம முன்ன செலவு பண்ணிருப்பான் இத வந்து நம்மளை கேவலப்படுத்துறான்டா பணம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை சாறு பசும்பால் அது பணம்பால் இவன் டாஸ்மாக விற்கிறது நஞ்சு விசம் விஷத்தை விற்கிற முதலாளி பணம்பால் தென்னம்பாலை நஞ்சென்று சொல்கிறான் இதை நம்பிய தமிழ் சமூகம் ஒன்னு ஒன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்தவன் உழைப்பிலிருந்து ஒன்னே வெளியேற்றுறான் இதுக்கு பெரிய வேலை நூறு நாள் வேலை சரிக்காத நூறு நாள் வேலை திட்டம் மீதி நாள் சும்மா இருப்போம் தம்பி எண்பது கோடி மக்கள் ஏழை இந்தியா இந்த பட்டினி கிடப்பவர்கள் நாட்டில் மிக முதன்மையான இடத்துல இருக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா சில நாடுகள்ல நியாயத்து பாத்தீங்கன்னா மீன்வளம் மட்டும் இருக்கும் காடுகள் வளம் மட்டும் இருக்கும் சில இடங்கள்ல சின்ன சின்ன வளங்கள் மட்டும்தான் இருக்கும் இதுல சிங்கப்பூர் கடலை தவிர எதுவுமே கிடையாது இந்த நாடுகள் எல்லாம் ஒரு சில வளங்களை மட்டும் வைத்துக்கொண்டு கிவான வெறுங்கரும்பு இப்ப பிரேசில்னா மாடு கரும்பு டென்மார்க்னா மாடு இந்த மாதிரி சின்ன சின்ன வளங்களை வைத்துக்கொண்டு வளமையாக செழிப்பா போது எல்லா வளங்களையும் வைத்துக்கொண்டு சில நாடுகளை பணி அடர்த்தியா கொண்டு சில நாடுகளை மழை அடர்த்தியா பெய்யும் சில நாடுகள வெயில் அடர்த்தியா அதிகமா அடிக்கும் ஆனால் எல்லா பருவநிலையும் மிக சீராக இருக்கிற ஒரு தேசம் ஒரு நிலப்பரப்பு இந்தியா இங்க கடல் இருக்கு மலை இருக்கு நிலம் இருக்கு காடு இருக்கு எல்லாம் இருந்தும் உழைக்க அளப்பெரிய மனித ஆற்றல் இருக்கு எல்லாம் இருந்தும் என் நாடு பிச்சை எடுக்குதுன்னா காரணம் என்னன்னு நீ கேட்டுக்க உழைப்பில் இருந்து உன்னை வெளியேற்றி சும்மா உட்காரு உட்காருந்த உலகத்தில் உறுப்பு அவன் என்ன செய்வான் அவனுக்கு தெரியும் மனித அறிவாற்றல் மனித உடலாற்றல் இது இரண்டையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடுதான் பாலும் வளரும் ஆனால் சும்மா உட்காரு சம்பளந்தார் சொல்ற நாடு எப்புட்றா உருப்படும்ங்கிற கேள்வியை அவனாது கட்டானா இதை ஒரு திட்டம்னு கொண்டு வர முட்டாள் கூட்டத்தை வசித்தேடா நீ எப்படா ஏற்பனி சாரா இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ஒரு கேள்வி வைப்போம்டா நட்டு வைத்த மரங்கள் எத்தனைடா நட்டு வளர்த்த மரங்கள் தூர்வாரிய ஏரி குளங்கள் சீரமைத்த சாலைகள் டேய் உண்மையிலே என் உடன்பிறந்தானே உட்காந்து பல்லாங்குழி ஆடுறது ஒருத்தர் தரையில் ஒருத்தர் பேன் பார்க்கறது படுத்து தூங்குறது ஆண்கள் சீட்டாடுறது தாய கட்ட நூறு நாள் இந்த நாள் உழைப்பிலிருந்து வெளியேறிட்டியா வேளாண்மைக்கு ஆள் இல்லையா முடிஞ்சு அதுக்கப்புறம் நீ உழைப்பிலிருந்து வெளியேறின உனக்கு உளவியலா ஒரு நோயை தந்தான் என்ன நோய் என்ன நோய் இங்க பாரு ஆடு மாடு வளர்க்கறது ஆடு மாடு மேய்ச்சி ஆடு மாடு மேய்ச்சல ஆனா தோசை நெய் போட்டு கொஞ்சம் முருகலா ரோஸ்ட் கொடுங்க அந்த தூக்கலா அங்க பாருங்க பால் கொஞ்சம் விட்டு டிக்கசன் பால் கொஞ்சம் போட்டு ஒரு காஃபி கொடுங்க அப்ப என்ன பண்ணணும் நம்ம தேஞ்ச செருப்பு இருக்கு பாரு அதை வச்சுக்கிட்டு வச்சு நல்ல மூத்தர சந்துக்களை விட்டு அடிச்சிருந்துடா என் பங்காளி வடிவேல் சொல்ற பாய்த்தக்காரன் நாயே நாயே மாடு ஆடு வளர்த்து டை பகவான் பகவான் எங்க மாயோன்னு மேய்ச்சிருக்கா நபிகள் நாயகன் மேச்சிருக்காருடா

முழு உணவடா பால் ராத்திரி தூங்கும் போது பசியோட போகாதே ஒரு கோல பால குடிச்சிட்டு தாய் போன சொல்றான் முழு உணவடா திரவ உணவில் எதை குடித்தாலும் கழிவு வராதுடா முட்டால் பாலை குடித்தால் கழிவு வருமாடா ரெண்டு வருஷம் தாயின் மாறுல பால் தாண்டா குடிச்சிருக்கேன் கழிவு வந்தது முழு உணவடா முட்டால் முட்டால் பால் பால் மாடு மாடு மேய்க்க மாட்டார் ஆனா எங்க இருந்து வர்றாரு பால் வளத்துறைக்கு ஒரு அமைச்சர் வச்சிருப்பார் அவர் என்ன புடுங்குறார் அவருக்கே தெரியாது இது எங்க இருந்து வருது பால் ஆந்திராவில் இருந்து கறி ஒரு கிலோ கறி ஆயிரத்தி எண்ணூறு கறி அண்ணன் சுக்கா போடுங்கண்ண கொஞ்சம் பக்காவா இருக்கும்னே அந்த சுக்கா இங்க வருது ராஜா நல்லி எலும்பா போடுங்கண்ண நெஞ்செலும்பா போட்டு ஒரு ரோஸ்ட் போடுங்கண்ண அது எங்க இருந்து வருது அந்த நீ ஆடு மாடு வைக்கல அது அசிங்க ஆனா மாப்பிள்ள என்ன பண்றார் துபாயில் இருக்க அங்க என்ன பண்றார் ஒட்டகம் வைக்கிறார் ஒரு நோயாளிடா நீ நீ ஒரு நோயாளி தாய்மொழியை மறந்த தற்கொரி டிவிக்கு மாதிரி ஒரு தற்கொலை கூட்டணி தெரியாது தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசிருக்காரா என் தம்பி பேச மாட்ட அவருக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணுதான்

இவங்க அக்கிரம புற அறப்பைத்திங்களை எல்லாம் தலைவனாக்கி நீ படுற பாடு என்னத்தையோ பண்ணு